ஐம்பதாயிரம் ரூபாய் வைப்பாங்க. அடுத்தபடியாக இவர்களுடைய ஆறுமை கலையரசா ஆறுமையை பின்பாட்டுக்கு இன்னிசை தன்றல் இளம் புயல் எங்களது நாடக உலகில் மட்டுமல்லாமல் தமிழகத்தில் மட்டுமல்லாமல் சிறந்த முறையில் யூடியூப் சேனல் வைத்து பிஜிஎம் யூடியூப் சேனலில் சிறந்த பேரும் புகழும் பெற்றெடுத்து வரக்கூடிய மதிப்புக்கு மரியாதைக்குரிய உங்கள் வீட்டு பிள்ளை அருமை அண்ணன், எனது பாசத்துக்கும் மரியாதைக்குரிய எனது நாடகத்திற்கு தவறாமல் வந்து எனது பேரும் புகழும் பெற்றெடுத்த தந்த உங்கள் உங்கள் வீட்டு பிள்ளை அருமை அண்ணன் மதிப்புக்கு மரியாதைக்குரிய எஸ் பிரபுராஜ் டி எம் மியூசிக் அவர்கள் இவர்களுடைய ஹார்மோனியம் பின் பாட்டு.
நல்லா கைதட்டி ஆரவாரம் பண்ணலாம்ல. எல்லாம் பாட்டு மட்டும் தான் பாடுவாங்க, அதை வாசிக்க மாட்டாங்க. சில பேரு வாசிப்பாங்க, சில பேர் பாடுவாங்க. ஆனா இன்னைக்கு எங்க அண்ணன் கையிலேயே அந்த கை விரலில் பிறந்தது நாதம். ஆஹ் பீனம்லடா லூசு பையல, அதுலயே இருக்காத. அப்பேற்பட்ட அளவிற்கு சிறப்பானவர்கள் ஆறு மணி விசித்த அருமை அண்ணன் அவர்களுக்கு நன்றி நன்றி கலந்த வணக்கம் என்று சொல்லிக்கொண்டு, அண்ணே இன்னொரு விஷயம், ஒருத்தவங்க முக்கியமான விஷயம் கேட்டிருக்காங்க. பிரபண்ண வாயால ஒரு பழைய பாடல் ஒண்ணு கேட்டிருக்காங்க. அந்த பழைய பாடலை இந்த வாசிப்போட கேட்கணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க. அதனால இல்ல மணியெல்லாம் ஆகலையா, இல்ல மணியெல்லாம் ஆகலையா, நெசமாவே கேட்டிருக்காங்க.
விடிய விடிய பாடுவோம் தம்பி.
எட்டு மணிக்கு பாடட்டுமா? சரி, நீ எட்டு மணிக்கு பாடுவியா?
ஆத்தவன் மேல் வச்செதுக்கு அடிச்சடியும் பலிக்காதோ, நீ வந்து பிறந்ததனா எந்த மனதும் பொழுதடையும். எப்போது நான் மாறுமோ காதல் கதை மீளுமோ, எப்போது நான் மாறுமோ காதல் கதை மீளுமோ. ஆத்தாடி மனுஷனுக்கு ஆகாது சொல்லு வழக்கு, ஏத்தாத குத்து விளக்கு சுத்தாத்தாயாதவரு சுத்தாத்தாயாதவரு. எட்டு மடித்து தேனே இடுப்பு சுத்தப்பட்ட ஒரு சோலே, பட்டம் கொடுத்தது எனக்கு எல்லாம் பதுகி நிற்குதே விளக்கு. காதல் பட்டம் கொடுத்தது எனக்கு இன்னும் பதுகி நிற்குதே விளக்கு.
ஏய், அது அவருக்கு பாடுறாருயா, எனக்கா பாடுறாரு? அப்பேற்பட்ட ஏ பாட்டு பாட சொன்ன கைதட்டு. எங்க தீப்பெட்டி எடுத்து காட்டுறாப்புல பாரு. அப்பேற்பட்ட அளவிற்கு அடுத்தபடியாக இவர்களுடைய கோடையடி குமரன், மிருதங்க சக்கரவர்த்தி, மிருதங்க வித்துவான் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு எத்தனையோ மிருதங்கள் இருந்தாலும் இன்றளவும் எனது மனதிற்கு அருமையாக திகழக்கூடிய மதிப்புக்கு மரியாதைக்குரிய மாலை போட்டாலும் சரி மாலை போடாட்டியும் சரி எப்போதும் ஒரே மாதிரி இருக்கக்கூடிய அருமை அண்ணன் மதிப்புக்கு மரியாதைக்குரிய. என்ன ஓட்டலுக்கு வந்தா மட்டும்தான் கொஞ்சம் வெறி பிடிச்சிருது, என்னன்னு தெரியாது. அப்பேற்பட்ட அருமை அண்ணன் உங்கள் வீட்டு பிள்ளை டி எம் பாரதி அவர்கள் இவர்களுடைய மிருதங்கம் டோலக்கடை தொப்பி தவிர அடின என் தங்க பிள்ளை மிருதங்கம்னா புள்ள இருக்கணும். ஆமா. அடுத்தபடியாக இவர்களுடைய பலவாத்திய மன்னன் ஆல்ரவுண்ட் மாஸ்டர் ஆல்ரவுண்ட் சக்கரவர்த்தி என்று சொல்லக்கூடிய மதிப்புக்கு மரியாதைக்குரிய அருமை மாப்பிள்ளை பல ஊர்களில் சென்று பல பேர்களை இல்லடா சொல்லு நீ சொல்ற கேடுறா போல பல ஊர்களில் சென்று பல பேர்களை வாங்கிய அருமை மாப்பிள்ளை மதிப்புக்கு மரியாதைக்குரிய உங்கள் வீட்டு பிள்ளை மதிப்புக்கு மரியாதைக்குரிய உம் மாப்பிள்ளை இப்ப எப்படி புதுக்கோட்டையா மணப்பாறை சேர்ந்த ஊமன் அவர்கள். என்னது மாப்பிள்ளை உங்க பேர் மாப்பிள்ளை? மதிப்புக்கு மரியாதைக்குரிய மணப்பாறையை சேர்ந்த ஊமன் அவர்கள் இவர் நம்முடைய ஆல்ரவுண்டு.
அத்தா சாமி அழைக்க போற எல்லாம் காலம் மடக்கி உட்காருங்க. ரெடி ஸ்டார்ட். அது வேற ஒண்ணும் இல்ல, கட்டிங்க தான் வச்சிருந்தா அது தீர்ந்து போச்சு. அதனால யார் சட்டை?
இவர் யார் சட்டையை ஒடிக்க போற? ஏன் சட்டையவா? இன்னைக்கு அவருக்கு இருக்கு. அவர் ஏன் சட்டையை ஒடிக்கிறாரோ இல்ல அவர் சட்டையை நான் ஒடிக்கிறேனான்னு. இன்னைக்கு ஓ நாடகத்துக்காண்டி பதினஞ்சு நாளா காப்பாத்தி வச்சிருந்தத என்ன இன்னைக்கு ஓபன் பண்ணி விடுறேன், ஒன்னும் பிரச்சனை இல்லை, பாத்துக்குவோம். அடுத்தபடியாக இவர்களுடைய தாயும் தந்தையுமா விளங்கக்கூடிய தாளத்தை இசைப்போம் லயகர்த்தா தாள மாஸ்டர் என்று சொல்லக்கூடிய அருமை மாமா. எத்தனையோ தாளங்கள் இருந்தாலும் சிறப்பான முறையில் நாடகத்துறையில் இப்படித்தான் தாளம் போட வேண்டும் என்று இன்றளவும் சிறப்பான முறையில் மதிப்புக்கு மரியாதைக்குரிய அருமை மாமா, எனது பாசத்துக்கு மரியாதைக்குரிய உங்கள் வீட்டு பிள்ளை கே தியாகராஜன் அவர்கள் இவர்களுடைய தாளம். சில பேர் தாளத்தை நக்கல் பண்ணியே சொல்லுவாங்க, ஆனா எது வேணாலும் நக்கல் பண்ணி சொல்லலாம், தாளத்தை மட்டும் நக்கல் பண்ணியே சொல்லக்கூடாது. ஏன் தெரியுமா? உப்பு இல்லாத பண்டம் சொல்றா, தெரிஞ்சிருந்தா நீ என்ன மயிருக்கு இங்க வர்ற. உப்பு இல்லாத பண்டம் குப்பையில் இருக்காங்க. அது மாதிரி என்னதான் பெட்டி மிருதங்க ஆல்ரவுண்ட் இருந்தாலும் சரி, என்னன்னே உண்மையா இல்லையா, அந்த தாளம் இல்லைன்னா ஒரு நாடகமே கிடையாது. அப்பேற்பட்ட அளவிற்கு தாள வித்துவான் அருமை மாமா தியாகராஜன் அவர்களுக்கு நன்றி நன்றி கலந்த வணக்கம் என்று சொல்லிக்கொண்டு, ஏன்னா எங்க அப்பா சொல்லி கொடுத்தது, ஆமா இந்த மாதிரி சொல்லுன்றா, ஆமா. அப்பேற்பட்ட அளவிற்கு அடுத்தபடியாக ஆடல் அழகி பாத்தியா, நீ உடனே ஊங்குற, அதுக்காண்டி அப்ப சொல்ல மாட்டேன்டா. ஏப்பா யார் அது முத பப்புனு? நேத்து இப்படிதான் முருகை வந்து பாடிக்கிட்டு இருந்தாரு, பாதி பாட்டை முடிச்சு அனுப்பிச்சுட்டாங்க. அடுத்தபடியாக இவர்களுடைய ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒளிபெருக்கி ஸ்தாபனம் என்று சொன்னால் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற அளவிற்கு கல்யாணம், காது குத்து, சும நிகழ்ச்சி மற்றும் ஃபர்ஸ்ட் நைட்டு. ஏன்னா ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு போடுவிய, அதுக்கு போட மாட்டாங்க. அப்ப சத்யா சத்யா ஆடியோஸ் உரிமையாளர் அவர்களுக்கு நன்றி நன்றிகள் வணக்கம் என்று சொல்லிக்கொண்டு அடுத்தபடியாக சிறந்த முறையில் சீன வைத்திருப்பது நமது அஜித் அஜய் சீன் கம்பெனி உரிமையாளர் மதிப்புக்கு மரியாதைக்குரிய எனது அருமை அப்பா. உண்மையாலுமே அவர் பேர்ல இருக்கிறதுனால இன்ன வரையும் தமிழகத்துல சீரும் சிறப்புமான பேரும் புகழோட ஓடுது. இதையும் வித்திருப்பாங்க. அப்பேற்பட்ட அளவிற்கு உண்மை உண்மை அப்பேற்பட்ட அளவிற்கு அருமையப்பா தமிழ தமிழ்ச்செல்வன் வீரமங்கலம் என்று சொல்லிக்கொண்டு அடுத்தபடியாக சீரும் சிறப்பானவர்கள் எவ்வளவு கோபம் வருது பத்தியா இல்ல? எதிரி, ஏய் எதிரி உனக்கு வெளியில இல்ல, பக்கத்திலே இருக்கு பாத்துக்க. அடுத்தபடியாக சிறந்த முறையில் இவர்களுடைய எங்களை யூடியூப் சேனல் எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய மதிப்புக்கு மரியாதைக்குரிய எனது அருமை பாசத்துக்கு உரிய தம்பிகளாகிய A K media Ajith Ajay A K media YouTube channel அவர்களுக்கு நன்றி. அவர்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மற்றும் சேனலை லைக் பண்ணுங்க. அவங்களுக்கு கீழே தொங்குற பெல் பட்டனை டொங்கின்னு அடிக்க. எங்க தொங்குதா ஐயா? அந்த இதுல தொங்கு, அதை சொல்லிக்கிட்டு இருக்கேன். அடுத்தபடியாக ஆளுநருக்கு அபிநய சுந்தரி நாட்டிய தாரகை நடசிங்காரி உங்க வீட்டு செட்டியா என்று சொல்லக்கூடிய அரிதனை அவர்கள் இவர்களுடைய டான்ஸ் காமிக்.
அடி வெள்ளக்காரனே, வெள்ளக்காரியாகே, அடி வெள்ளக்காரனே, வெள்ளக்காரியாகே, எதை வச்சு ஏன் நீ தொலைச்சு உள்ளிருக்கும் இதயத்தை திருடிட்டு உன் விழிகள் ஏத்தியோ என்ன ஒடுருவி பாயுதே, உன் மொழி என்ன சாட்டையோ என்ன சலங்கொட வைக்குதுமே. அடி வெள்ளக்காரே நீ கொள்ளக்காரியானாயே, அடி வெள்ளக்காரே நீ கொள்ளக்காரியானாயே.
அடுத்தபடியாக சீரும் சிறப்புமான மொழி இந்நாடகத்தை அமைத்திருப்பது வள்ளி திருமண பவளக்கொடி சத்தியவான் சாவித்திரி தூக்கு தூக்கி லவகுஜா மாமா விஜயம் என்று சொல்லக்கூடிய அனைத்து நாடகத்திலும் சிறந்த ஒரு ராஜநடியாக திகழ்ந்து மதிப்புக்கு மரியாதைக்குரிய தமிழக அரசின் பட்டத்தை வெல்லவிருக்கக்கூடிய அருமை அப்பா மதிப்புக்கு மரியாதைக்குரிய சீரும் சிறப்புமானவர்கள் எங்களது குடும்பத்திற்கு உறுதுணையாக இருந்து எனது அப்பாவிற்கும் நல்ல ஒரு சகோதரராக இருந்து சிறப்பான முறையில் எங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக திகழக்கூடிய பல மாணவர்களையும் உருவாக்கக்கூடிய மதிப்புக்கு மரியாதைக்குரிய அருமையப்பா ராஜ நடிகருமாகிய கீழச்சேரி கொடுகவயலைச் சேர்ந்த உங்கள் வீட்டு பிள்ளை நடிப்பரசு கே சுந்தரமூர்த்தி அவர்கள் இந்நாடகத்தை அமைத்திருக்கிறார்கள் என்று சொல்லிக்கொண்டு அவர்களுக்கு நன்றி நன்றி கலந்த வணக்கம். எனக்கு இந்த ஊர்ல வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி நன்றி கலந்த வணக்கம் என்று சொல்லிக்கொண்டு உனக்கு மட்டும் காலையில கண்டிப்பா ஒரு கோற்று உண்டு என்று சொல்லிக்கொண்டு நம்பிக்கையும் உண்டு கோற்று உண்டு. அடுத்தபடியாக இத்தனை உங்கள் முன் எடுத்திருக்கக்கூடிய உங்கள் வீட்டு பிள்ளை புதுக்கோட்டையை சேர்ந்த ஆர் ராம்கே. நான் தான் பபன் காமிக். இப்ப நம்ம உள்ள போறோம், புள்ளை வெளில தள்ளுறோம். மச்சான் பேரு மதுரை
நின்னு பாரு எதிரே பேரு மதுரே.
அத்தா, நான் ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன், அண்ணனுக்கு தெரியும். பதினஞ்சு நாளா நான் வீட்டுல கிடந்து இப்பதான் வர்றேன். நின்னு மட்டும்தான் என்னால பார்க்க முடியும்.
இன்னைக்கு தான் நாடகத்துக்கே வர்றாப்புல.
ஆமா, ஏன்
ஒரு மேடையில் ஆடி அதுல இருந்து விழுந்து ஜவ்வு விட்டு போயிடுச்சு.
ஆமா,
அதை கட்டு போட்டு இன்னைக்கு தான் வந்திருக்காப்புல. அது நம்ம ஊருக்காண்டி கூட்டிட்டு வந்துட்டேன்.
அதுவும் கூட்டிக்கிட்டுலாம் வரல. உண்மையை சொல்லணும்னா வண்டி வச்சு தூக்கிட்டு தான் வந்தாப்புல. நான் ஓடியெல்லாம் போயிட்டேன், என்னை கூட்டிட்டு வந்துட்டாப்புல. இருந்தாலும் முடிஞ்ச அளவு ஆறுன்னு சொல்லிக்கிட்டு மச்சான் பேரு மதுரை நின்னு பாரு கட்டுற ரெக்க கட்டி பறந்து வரும்னா ரெண்டு கால் குதிரை மறைகடிச்சா சண்டை வரும், முறைகடிச்சா முட்டை வரும், கண்டு வந்தா உஷா கண்டா கண்டு கூட்டம் வருமே. மச்சான் பேரு மதுரை நின்னு பாரு கதிரை. அண்ணாச்சி என்ன எப்போதும் நீங்க தப்பாக என்ன வேணா, என்னால கட்டு போவேனோ என்று ஆராய்ச்சி பண்ண வேணா. அண்ணாச்சி என்ன எப்போது நீங்க தப்பாக என்ன வேணா, பெண்ணால கெட்டு போவேணும் என்று ஆராய்ச்சி பண்ணுவேனா? ஊருல உலகத்திலே என்ன போனதும் நடக்கலையா? வீட்டையும் மறந்து விட்டு வேற ஒரு நாட்டுக்கு ஓடலையா? கண்ணிய தேடிக்க கற்பனை வரும், கண்ட ஆயிரம் காவிய வரும். கண்ணிய தேடிக்க கற்பனை வரும், கண்டல ஆயிரம் காவிய வரும். ஊரு விட்டு ஊரு வந்து பண்ணாதீங்க, போனதுன்னா என்ன ஆகுங்க? விட்டுடு தம்பி, அது வேணா தம்பி, இத்தனை பேரு வீடு உங்களை நம்பி. விட்டுடு தம்பி, அது வேணா தம்பி, இத்தனை பேரு வீடு உங்களை நம்பி. ஊரு விட்டு ஊரு வந்து பண்ணாதீங்க.